வணக்கம், nerupputhamizhan. நான் வந்து வீரப்பன் பிள்ளைக்கும் மாதவி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தேன். நான் வந்து ஒரு தமிழனாகத்தான் பிறந்தேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து எங்கேயோ போகிற மாதிரியாத்தான் இங்கிட்டு போயிட்டு போயிட்டு ஒரு பக்கம் போயாத்தான்னு சொல்கிற மாதிரி நான் வந்து எவனையோ ஒருத்தனை கொள்கை தலைவன்னு பெரியார்னு சொல்கிறதையோ அல்லது இது பெரியாரினுடைய மண்ணுன்னு சொல்கிறதையோ நாம் விரும்புறதில்லை. சுடுகாட்டில் செத்து போன எங்களுடைய முப்பாட்டனோ என்னுடைய தாத்தாவை கூட அவருடைய மண்ணுன்னு சொல்லலாமே தவிர பெரியாரினுடைய மண்ணுன்னு சொல்கிறதும் விபச்சார மண்ணுன்னு சொல்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான். நான் என் தாய்க்கு பிறந்தேன்னு சொல்கிறதும் இல்லை விபச்சாரிக்கு பிறந்தேன்னு சொல்கிறதும் பெரியாரை முன்னெடுக்கிறதும் ஒன்று தான். இப்போது நீ உன் தாய்க்கு பிறந்தியா உன் தாய் மண்ணுக்கு பிறந்தியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இல்லை இல்லை நான் விபச்சாரத்துக்கு தான் பிறந்தேன், நான் வந்தேரிக்கு தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறது போல் இருக்குது. அதனால தான் மானமுள்ள ஒவ்வொரு தமிழனும் பெரியாரை புறக்கணிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைகளுக்கு இன்றைக்கு முன்னெடுக்கிறான்.